Hello friends, welcome to Benaz vlog. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி எதிர்ச்சியாக நாங்கள் மியூசியம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா போகிற வழியெல்லாம் மியூசியம் மாதிரியே இருக்குங்க. அங்கே இருக்க ஒவ்வொரு பில்டிங்ஸ்லேயும் பழைய காலத்தில் இருக்க அந்த விண்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. எந்த சேஞ்சஸுமே இல்லை, அப்படியே இருந்துச்சு. அந்த பில்டிங்ஸ்குள்ளே அலோவ் பண்ணல, பட் இந்த விண்டோஸில் இருந்த அந்த டோர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. இதெல்லாம் வந்து ரேராக கிடைக்கிற ஸ்பைசஸ். அப்புறம் இது வந்து ஓல்டஸ்ட் டோர், பழைய காலத்தில் யூஸ் பண்ண ஓல்டஸ்ட் டோர். அப்புறம் கொஞ்சம் தூரத்துலேயே மியூசியம்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா Jeddah பலத், பேர் வந்து நாசிஃப் ஹவுஸ் மியூசியம். ஸோ இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல்ஸ் மாடல்ஸை வந்து ஒரு சில பேர் வரைஞ்சது இந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வுட் கட்டிங், ஒரு இதை வரைஞ்சி அதை வந்து கரெக்டாக கட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த இது அதுக்குரிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருந்தது. இது ஆல்ரெடி அவங்க செஞ்சு அங்கே மாட்டி வச்சுருந்தாங்க. அங்கே போக போக ஒவ்வொருத்தரும் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அந்த பில்டிங்கும் ரொம்ப பழமையான பில்டிங். ஒவ்வொரு விஷயத்தையும் அக்யூரேட்டாக கரெக்டாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தாங்க. மேபி ஒரு சில பேர்த்துக்கு புரியலன்னா அதை செஞ்சு வீடியோவே அங்கே வந்து போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒன்று ஒன்றுமே அழகாக டிசைன்ஸ்லாம் செம்மையாக வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பழைய காலத்தில் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்புறம் இதுக்காக யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ், அப்புறம் இது எப்படி பண்ணுங்கிறதுக்காக ஒரு புக்கு, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா எதையுமே தொட விட மாட்டாங்க. பட் இங்கே ஓப்பனாக அப்படியே வச்சுருந்தாங்க. நம்ம புக்ஸ் எல்லாம் இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்துக்கலாம், வச்சுருக்க பொருட்களை நம்ம எடுத்து பார்த்துக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. ட்ராயிங்ஸில் இருந்து அவங்க கொடுத்துருக்க கலர்ஸ் அந்த இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாராவது Jeddahல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாசிஃப் ஹவுஸ் மியூசியமுக்கு போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாட்டிலில் கலர் கலராக இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊரில் இருந்தும் நேச்சுரலாக கிடைக்கிற பெயிண்ட் பவுடர். அதை யூஸ் பண்ணி தான் முந்தின காலத்தில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம்ல கெமிக்கல் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இல்லை. எவ்ரி திங் is natural. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அகெயின் இப்போ இது வந்து வெளியே வந்தாச்சு. அங்கே இருக்க ஜன்னல்லாம் இப்படி தான் இருந்தது. க்ளோஸ்டாக ரொம்ப நீட் அண்ட் சூப்பராக வந்து இருந்தது. Was so good. அப்படியே கொஞ்சம் தூரத்துலேயே பீரங்கியை பார்த்தோம். சரி ஓகே ஒரு காஃபி குடிக்கலான்னு பார்த்தா எங்களுக்கு கிடைச்சது கேமல் மில்க் காஃபி. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக கேமல் மில்கில் மட்டும்தான் இந்த ரெண்டு கடையிலையுமே விற்றுட்டு இருந்தாங்க. அதில் வந்து ரெண்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஒன்று குர்தாதோ, இன்னும் வந்து பிளெயின் டீ மில்க். அங்கே கொடுக்குறது எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக நாங்கள் அரபிக் ஸ்வீட் வாங்கியிருந்தோம். அது பேர் ஹலாவா. இதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் யாராவது இங்கே இருக்கீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.